தத்தித்தா தூதி தாது தித்த தூதி தத்துதி துத்துதி து. எவ்வளவு பெரிய மேடையில இத்தனை மக்கள் உட்கார்ந்து இருக்காங்க. ஏடா ஏய் மரியாதையா, நான் என்ன சொன்னேன்? நான் சொன்னது சொன்னியா? ஏய் நான் சொன்னதை நான் முட்டா பயிரேன். யாரா அவன்? ஏய் சொல்றத முழுசா கவனிச்சியா இல்லையா?
என்னையா சொன்ன? தத்தி தத்தி சொல்லியா சொல்லியா து
கைப்பிள்ளை காலைல போட்டாங்களோ? யோ முழுசா கேட்டு தொலையா. தூ அதாவது தான்ற எழுத்துலே தா தி தே தை தோ வருதா?
எழுத்துற தா தி தே தை தோ அவர்தான் தி அப்படி எப்படி தத்தி தா தூதி தா தூதி ஒரு கூதி.
அந்த எழுத்து வரிசையிலேயே பாடி ஆ பாடினார். எப்படி? தத்தித்தா தூதி தாது தித்த தூதி தத்து அற வாங்கி சாகு பாரு.
ஏயா சரி
உனக்கு இந்த கவி புரியல. உனக்கு புரியுற மாதிரி நல்ல கவி என்ன கவி பாடுறேன்.
நல்லா சொல்லியா வாய்க்கல் நுழையிற மாதிரி. சரி ம்
கம்பருக்கு நியாயமான போட்டியாளர் யாரு தெரியுமா?
யாரு? ஒட்ட கூத்தார்.
ஒட்டக்கூத்தர்.
ஆமா அவர்தான் கம்பர் ஒட்ட கூத்தார்.
ஏன் நான் சொல்ற கூட சொன்னியா?
ஆமா நம்ம தான் ரெண்டு பேரும் நம்ம.
ஏ எப்படி தெரியும் உனக்கு ஒட்டக்கூத்தர?
என்ன தெரியாத அப்புறம்
ஏ ஒட்டக்கூத்தரியா?
ஆனா தெரியும்யா.
எப்படி
அவர் தெரியாத எனக்கு ஒட்ட குத்துற. ஒட்ட குத்தருக்கு ஏன் ஒட்ட குத்தர்னு பேர் வந்துச்சு?
அவரு என்ன கேக்குற?
அப்புறம்
அப்படியா? வெட்டப்பட்ட தலையை
ஒட்ட வைத்ததுனால அவர் பேர் ஒட்ட கூத்தார்.
கேள்வி நீதானா கேட்ட?
நானே பதில சொல்லிட்டேன்.
சரி விடு. சரி ஏன் ஒட்ட வச்சாரு?
அதுதான் ஒரு கவியை பாடி ஒட்ட வச்சார்.
எதுக்காக தலையை ஏன் ஒட்ட வைக்கணும்?
தலையாத ஒருத்தர் வேஷம் போட்டு போனாரு, வாயில வச்சாங்க.
அது வந்து வேறடா அது கதை.
ஐயோ அந்த கதை எனக்கு தெரியும் சொல்ல வந்தேன், இதுக்கா சொல்ல வந்தேன்.
இவர் பிறந்தார் செங்குந்தர் இடத்தினுடைய கோபம் கொண்ட மண்ணே எல்லா தலையும் வெட்டி வீழ்த்திட்டேன்.
ஆமா
அப்ப தன்னுடைய சமூகத்தினர் எல்லாரும் காப்பாத்துறதுக்காக இவர் கவி பாடி தலையை ஒட்ட வைப்பாரு, தலை ஒட்டிக்கிறோம்.
அவதான் ஓட்டுக்கிறான்.
அதெல்லாம் சரிதான். என்ன கவி பாடி அதை பாடுறேன்.
அந்த கவி என்ன கவி? அந்த கவி பாருங்க.
அப்பாவுக்கு பாராட்டுவியா? சரியா சொல்லுவியா?
போலாம் போலாம்.
மிகச்சிறப்பாக பாடினார். எப்படி?
எப்படி
விக்கா முக்கா வித்தாவு போய் அக்கான போய் உக்கான சொல்.
போட்டு தெக்கலக்க.
அக்கால போட்டு ஏய் உன் வாயில நல்ல வார்த்தை வந்து தொலையாதா? தனியா முடிச்சானா
என்னையா நீ தானே சொன்ன விக்கா முக்கா நொக்கா நொக்க
நொக்கால எங்கடா வந்துச்சு?
இப்பதான் சொன்னிய.
சொல்றத முழுசா கேட்டு தொலை.
நல்லா சொல்லு. விக்கா முக்கா நொக்கால போய் நொக்கால போய் நொக்கால போட்டு நொக்க.
விக்கா முக்கா வித்தாவு போய் அக்கான போய் உக்கான சொல். வரல விட்டு.
நீ தானேயா சொல்ற, நானா சொன்னேன்?
நான் எங்கேயா அப்படி சொன்னேன்?
இப்பதான் நீ சொன்னிய விக்கா முக்கா முக்கா முக்கு.
உன்னை கும்பிடுறேன், இனிமே கவி கிவின்னு வந்துடாத. உன் வாயை உடைச்சே விடுவேன்.
அப்பா நல்ல இதோட விட்டுரு கவிய.
விடு விட்டுறா.
ஆத்தாடி
சத்தம் போடாம திமிர உள்ள உட்காந்துருக்கா கோவம் வருமா வராதா?
இல்ல கோபப்படாது கோபப்படாது, கண்ட்ரோல்.
எனக்கு அவ்வளவு கோவம்.
ஐயா கோபப்படக்கூடாது, நீங்க கோபப்படாது கோபப்படாது.
கோவப்படக்கூடாதா? அஞ்சு தடவை கேட்டேன், அதோ துறை சாட்சி.
ஆமா ஆஹா சோ போடுற நேரம் அன்னைக்குன்னு வாரு சிறுநீரக பிரச்சனை, அங்க பின்னால ஒண்ணுக்கு இருக்க போயிட்டேன்.
ஏன்டா நீ கோவப்படுற? சிறுநீரக பிரச்சனையா? உன்னால மத்த ஆளுக்கு தான் அந்த பிரச்சனை வருமே தவிர உனக்கெல்லாம் அந்த வர வாய்ப்பு இல்லை.
ஆஹா
இருக்கட்டும்.
சரி காவல்காரன்.
யாரு நீ முதல்ல? காவல்காரன் பேர் இல்லையா?
அது நீங்க யாரு?
இப்ப என்ன கேளு, நான் சொல்றேன். சரித்திரத்தை அபிஷேக பரிசுவா அழகா பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கனகா பிரியா சுந்தராவார், போதா பிரியா விநாயகா.
ஓஹோ சூர்யா. ஆஹா வாங்கம்மா வாங்க, பூண்டி வந்திருக்குமா வாங்கம்மா வாங்க, தூத்துக்குடி மல்லிகைப்பூ பூண்டிமா வாங்கம்மா வாங்க.
ஏய் அப்படியா இருக்கு?
இப்படித்தான் நீ ஒரு வியாபாரத்தை பார்க்குற, நான் ஒரு வியாபாரத்தை பார்க்குறேன்.
இது வியாபாரம் இல்லையா?
வேற உங்க சொல்லுங்க.
என்னுடைய சரித்திரம்.
என்ன மறுபடியுமா?
அந்த பேரை
வேணாம் வேணாம், நான் தான் நாரத மகரிஷி.
அப்படி சொல்லுங்க. என்ன பார்த்தாரு நாரதர் மகரிஷி.
சந்தேகமா இருக்கா?
ஆத்தாடி
நாரதா தெரியும்
நல்லா தெரியும், நீங்க தான் நாரதர்.
தெரியும்னா என்ன எப்படி தெரியும் என்னைய?
ஏன்னா உங்களை பத்தி தெரியாம இருக்குமா?
ஏய், நான் சொல்லாம எப்படி அவனுக்கு தெரியும்?
இல்ல சொன்னா என் ஆளு பூரா சொன்னாங்க.
கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமாமா, நாரதர் நாரதர் ஒரு நல்ல மனுஷன் இருக்காரு.
என்ன கேள்விப்பட்ட? பலே,
அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் உலகத்துல யாருமே இல்லை.
சிறப்பு.
அவர் எங்க போய் கால் எடுத்து வச்சாலும் அந்த குடும்பம் அதோட நாசமா போகும்.
ஏன்னா நல்லா தானா சொல்லிட்டு வந்த, நாசமா போயிருமா?
என்ன அப்புறம்
ஏய், மூத்தோர் சொல்வாக்கு முதலளிக்காயும் முன்னே துவர்க்கு பின்னே நிற்கும் இல்லையா?
ஆமா,
ஆரம்பத்தில் கலகமாக இருந்தாலும் முடிவு நன்மையாக இருக்கும்.
உட அந்த வீணை குத்தி குத்தி அந்த வீணை உடைச்சு விடு, அது தெரியும்.
நான் போகாத ஆளே கிடையாது. ரம்பை, மேனகை, ஊர்வசி, நளாயினி, சாவித்திரி போய் சிறப்பு கொடுத்தேன்.
சரி, எல்லாத்தையுமே போனீங்களா?
ஆமா.
சந்தோஷம். ஆனா அந்த பொம்பளைகிட்ட போனீங்களா?
என்ன பண்ணிட்டியா?
நக்க மாட்டேன்.
அது யார் நடக்குமா?
கங்குலி,
ஏய் தாதா, பாட்டி நொறுக்கிறேன் நொறுக்கி, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் போகக்கூடாது. ம்,
ஆக நான் மேலோக நாரத மகரிஷியப்பா. என் தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, வந்திருப்பது கலாம் செய்வதற்காக.
சரி, சந்தோஷம். ஆ சரி, அப்படி அப்படி அப்படி.
உங்கள் நாமோதயம் என்னவோ?
எனக்கு ஓதம்னு உங்கள்கிட்ட எவன் சொன்னேன்?
அது வேற இருக்கா?
நீ தானே சொன்ன நாம நாலு ஓதம்னு.
யாரா சொன்னா?
இப்ப தனியா சொன்ன.
முட்டா பையிலே நாமோதயம்னா பேர் என்னன்னு கேட்டேன்.
என் பேரா?
ஆமா,
எனக்கு பேர் வீரத்தேவன்.
வீரத்தேவனா?
ஆமா,
வேலுமலை சாரலை திணைக்காவல் தாங்கள் தானா?
யாமே.
உங்கள் அருமை பெருமை உலகமே பேசிக் கொண்டிருக்கிறது.
ஆடாடா ஆடாடா.
சரி தொலை, பெண்கள் கேட்டாங்களே சத்தம், எத்தனை சத்தம் கேட்டுச்சு?
தொலையா? ஆமா ஆமா, ரெண்டு பேரு.
அது யார் அந்த ரெண்டு பேரும்?
என் தங்கை வள்ளி, இன்னொன்னு நம்ம ஆளு.
வேற நம்மளுனா
வேணா வச்சுக்கோங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா தர முடியாது, கொஞ்சம் குறைச்சு கேள்வி தர்றேன்.
ஏன் சும்மா இருங்க நீங்க வேற. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஓடிக்கிட்டு இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க முடியாது.
அதுக்கு நான் இருப்பா, நான் தேவலோகவாசினா நான் சும்மாவே பார்ப்பேன்.
அதுக்கு என்ன பண்றது? ஏ நீங்க தேவோட்டில் வாசிங்க, புதுக்கோட்டையில் வாசிங்க, அதெல்லாம் கேட்கல.
தத்திரியம் முடிச்சவனே, தேவகோட்டையிலடா தேவலோக வாசி.
எவ்வளவு வாசி?
நான் பூலோகத்தை வந்திருக்கிறேன்.
சரி, கோச்சுக்கிறாது.
எப்படி ரம்பைக்கு மேனகைக்கு ஊர்வசிக்கா? இந்த பையன் இங்கே பார்த்த மாதிரி இருக்கு. யாரு அவரு?
நம்ம பையன்தான்.
காலையில வண்டி வேன் வர்றதுக்கு முன்னாடி இங்க படுத்து கிடந்தாப்லையே.
ஆமா ஆமா,
ஊர்ல இவ எப்பயா எங்க ஊருக்கு அஜய் வருவாப்புல வருவாப்புல எதிர்பார்த்திருக்கும் பொழுது நம்ம ஊருக்கு வந்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
சந்தோஷம்.
ஆகச்சிறந்த நடிகர். என்ன வன்மக்கு முகம் மாறுது.
ஐயோ, நான் ஒண்ணும் சொல்ல, நல்ல பிள்ளை என்ன நல்ல பிள்ளை, இதோ ஒரு பஞ்சாயத்தும் இல்லை.
பஞ்சாயத்து இருக்கோ, பல பேரும் பஞ்சாயத்து.
ஐயோ, நம்ம பிள்ளை.
சரி, அடுத்த ஆள் யாரு இருக்கா?
அது என் தங்கை வள்ளி.
தங்கச்சி. ஏய், முன்னாடி யாரு இருக்கா?
ஆமா, அது ஒண்ணு நம்ம ஆள் தான் சொன்னல.
அப்ப நீ முதல்ல என்ன பண்ற, அந்த பெண்ணை அழைத்து வா.
ஏ ஆஹா, யார்கிட்ட?
அந்த
யார் உங்கள்கிட்டயா?
ஆமா ஆமா ஆமையா,
கூட்டியாந்து விடணும் உங்கள்கிட்ட. உனக்கெல்லாம் ஆள் கூட்டியார ஆண்டவன் என்னை அமைச்சிருக்கேன் பார்.
யாரு நீ? காரைக்குடி சங்கத்தை நீ கைக்குள்ள வச்சிருக்கிறதெல்லாம் பஞ்சாயத்து இல்ல.
கண்டிப்பா கவலைப்பட, அடுத்த வருஷம் காலண்டர் போட மாட்டேன்.
காலாண்டதுக்கு த தலைவரா மாற போற உனக்கு எதுக்கு காலண்டர்?
அந்த பக்கம் போயிடுறேன், பழைய வழி திண்டுக்கல் ஏரியாவுக்கு.
தனியா எனக்கென்ற ஒரு நாடு, எனக்கென்ற சங்கம் உருவாக்க போறீங்களா?
ஆஹா, கண்டிப்பாக சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். அப்ப நீ என்ன பண்ற, அந்த ஒரு காவலர் நிலையில அந்த பிள்ளைய கூட்டியா ஆசி வழங்கிட்டு உங்கள் தங்கைக்கு ஆசி வழங்கும்.
ஆ ஆமா, சரி. ஆ அப்படி கண்டிப்பா சொல்லுங்க.
கூட்டியா? அனைத்து வார நாராயணா.
போய் உள்ள போய் எட்டாம் நம்பர் ரூம்ல உட்காருங்க.
குமாரராஜாடா எட்டாம் நம்பர் ரூம்பா பேத்து விட வேத்து.
ஆனா பழைய கணக்கு மறக்கா பழைய கணக்கு மறக்காம சொல்றீங்களே குமாரராஜா.
நீ என்னடா சொல்ற எட்டாம் நம்பர் ரூம்னு?
சரி போயிட்டு வாங்க உள்ளமா.
சுவாமி சற்று அமருங்கள், அழைத்து வருகின்றேன்.
ம் சற்று அமருங்கள், அழைத்து வருகிறேன்.
அப்படி சொல்றா குத்தி பிடி குத்தி.
அப்படியே போங்க சாமி. இன்னைக்கு தாண்டா அதுக்கு உங்களுக்கு நூறுரூவா சேர்த்து தரணும் காலையில. பாலியாப்பா நல்ல வேலை, தப்புச்சோம் பொழைச்சோம்னு ஓடிடுறோம். அம்மா ஆத்தா பிரியாணி பிரியாணி வாடி சீக்கிரம். ஓடியா ஓடியா வா, என்ன பார்த்தாரு ஓடியா. தூக்கம் வருதா? காலைல ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறையும், பரவாயில்லையா? நேரம் தூக்கம் குறைஞ்சிருக்குமே. ஓடியா வா ஓடியாடா. வீட் வீட்டுக்கு போனால் வீட்டுக்காரர் குத்துவார். ஓடியா. ஓ பிரியா பிரியா கேக்குது. என்னத்தா பாட்டுது? அது நாரதர் வந்தார்ல, கொஞ்சம் குள்ளமான மனுஷன், அதுக்கு தான் எழுதி வச்சிருக்கோம்.
எங்க?
ம்
ஆமா
இது என்ன எது மாரியம்மன் கோயிலுக்கு காப்பு காப்பு கட்டியிருக்கியா?
ஆமா.
என்னடா ஒரே மஞ்சளா கிடக்கு எல்லாம்.
ஏய் புழு துணி போட்டா அப்புறம் புழுங்கிற, அப்புறம் மஞ்சள் போட்டா மஞ்சள் அப்புறம் என்ன?
ஆ முத வேலை ஆத்தா வந்த மாதிரி இவளுக்கு வாயை கட்டி விடுங்க.
இப்ப நான் என்ன சொன்னேன்?
ஆத்தா அதுதான் புழுத்துனியா?
இப்ப சரி நான் வேற எதுவும் கேட்கல.
ஏ
சரி என்ன எதுக்கு இப்படி என்ன காரணம்னு சொல்லலாமா?
நம்ம இடத்துக்கு ஒரு வந்திருக்கிறார்.
எவரு?
அவன் தான் என் தம்பி அஜித் அஜய்.
ஆ அஜித்து
ஐயோ நாரதர் மகரிஷி.
அப்பப்ப வாய உளருதுன்னு நினைக்கிறேன்.
ம் சாமியை கூப்பிடவா?
சரி வர சொல்லுங்க பாப்போம். கூப்பிடுங்க.
வாங்க சாமி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
ஓஹோ,
பொம்பளைங்க கத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க கத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? மரந்தான மரந்தாத்தா காத்தோடு காத்தாக பறந்தாத்தா. மரந்தான மரந்தாத்தா காத்தோடு காத்தாக பறந்தாத்தா. வேண்டாமா சாமி வேண்டாமா, இங்கு போல பெண்மணிகள் வேண்டாமா? வேண்டாமா சாமி வேண்டாமா, இங்கு போல பெண்மணிகள் வேண்டாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
ஓஹோ, இந்த குறிஞ்சி நிலத்துக்குன்னு ஒரு மாண்பு சொல்வார்களே, வந்தவர்களை ஆடி பாடி வரவேற்பது.
இவரே
ஓ, இதுதான் ஆடியும் பாடியுமா?
பாடி எங்கிட்டு கிடக்குது இந்த சைஸுக்கு.
ஏய் முட்டா பயலே, ஆட்டமாடி பாட்டு பாடி வரவேற்றீர்கள்.
அது அது ஆட்டம்.
மிகச்சிறப்பு, மனமார்ந்த வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள். இந்த இந்த பிள்ளை எப்படின்னு பாருங்க.
நல்லா தானே இருக்கு?
முகத்தை பார்த்தீங்களா?
ஏன் நானும் உனக்கு எத்தனையோ பொருத்தம் பார்த்திருக்கேன், இந்த பிள்ளைதான் உனக்கு வாட்ச பொருத்தம்.
கிட்டத்தட்ட வாமா வீடியோவுக்கு. ஆஹா, நல்லா இருக்கா?
கை விட்டுறாத.
ஒண்ணு செய்யுங்க, எது கையை விட்டுறா?
ஏன் டேய் கை விட்டுறாரா?
ஆ, அதை கை விடுறதில்ல.
இந்த பிள்ளை விட்டுறாரா?
இந்த இந்த பிள்ளை பார்த்தீங்களா?
ஏன் நல்லா அழகாக இருக்கிறார், ரம்பை போல் காட்சி தருகிறார்.
நல்லா இருக்கா? அப்படி அப்படி அப்படி.
சரி, இப்ப எதுக்கு இதெல்லாம் கேட்கிற?
இல்ல, இந்த பிள்ளை நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. ஏய் ஏய் என்ன என்ன
புடிங்க, வச்சுங்க வச்சுங்க,
உன்னை கொல்ல. டேய், ரெண்டு உசுறு மரியாதை கீழே இறக்கி விட்டுருவேன்.
அட புடிங்க, நான் சொல்ல கேளுங்க. அட மூவாயிரத்தி ஐநூறு ரூபா விடுங்க, வச்சுக்கோங்க.
மத்த நாள்லாம் தூக்க மாட்டேன், சூழ்நிலை பொறுத்து உன்னை கொல்ல போற பாரு.
என்னங்க வச்சுக்கோங்க.
நான் கொண்டு போவா? ஏண்டா முற்று உணர்ந்த முனிவே, நான் கொண்டு போய் என்னடா செய்ய போறேன்?
ஏ, முன்னால பாத்தீங்களா?
ஏன்
முகத்தை பாருங்க. கிட்டத்துல போய்மா, முகத்தை முகத்தை காட்டுங்க.
நன்றாக அழகாக தானாப்பா இருக்கிறது.
நல்லா உற்று கவனித்து பாருங்கள்.
என்ன தெரிகிறது?
மூஞ்சிருக்கு முத பிள்ளை பிறந்த மாதிரி.
உருவ கேலி ஒருபோதும் ஆகாது, தொலைச்சிருவேன். அடுத்த நாள் யார் இருக்கா?
என் தங்கை வள்ளி.
அழைத்து வாங்கள், ஆசி வழங்குவோம். நாராயணா.
அதான் தங்கச்சி வாரா. அடுத்து உன்னைய தூக்க சொன்னாலும் தூக்க சொல்லுவார். அம்மா லட்சு.
ராசாமி பொண்ண நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவன் இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீர் எழுத்தா. ராசாவே பொண்ண நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. பழச மரக்கணிகி பாவி மகன் நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு புருஷனு கும்மி அடிக்குது.
உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சன கும்மி அடிக்குது.
பழச மரக்கணிகி பாவி மகன் நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு புருஷனு கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலையே கவுந்தீக கலங்கோ வந்தான் என்ன பாரு.
அதுக்கும் நெல்லானடாம் பேரு. அட மந்தையில நின்னாலோடி வீர பாண்டி தேரு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா போயிருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. காதில நரச்ச முடி கன்னத்தில குத்துது குத்துது, சுழியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது.
நினைச்ச மூடி கன்னத்தில குத்துது குத்துது.
சுழியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழுதாச்சு, விவரம் அறியாம மனசோ எனதாச்சு. உனக்கே வச்சிருக்கே மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா போயிருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவன் இவன் நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா கண்ணீர் எழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ரோசா பூ இருக்குதுங்க, இந்த ரோசா பூ இருக்குதுங்க. அண்ணே உயிரை வாங்காம விடாது.
தங்கச்சி ஏண்டா எல்லாம் சரியா இருக்குடா. நம்ம இடத்துக்கு ஒரு வந்திருக்கிறார். நம்ம இடத்துக்கு.
நம்ம இடத்தா?
ஆமா,
நம்ம இடத்தை தேடி யாரு வந்தது?
ஒரே ஒரு வந்திருக்கிறார், நாரதர் மகரிஷி.
யாரு? நாரத மகர்ஷி.
ஆமா, தேவா வந்துட்டாரு.
உண்மையாவே நம்ம இடத்துக்கு வந்து பாத்தீங்களா? ரெண்டு பேரும் பாத்தீங்களா?
ஆமா, கண்டிப்பா, சத்தியமா.
நிஜமாவா? பொய் சொல்லலைங்க. அப்ப நீங்க எல்லாம் பார்த்தா அப்ப என்னை கூப்பிட்டு அப்பயே ஆசீர்வாதம் அவங்க கூப்பிட்டுக்கிறோமே, கூப்பிடுறீங்களா?
இந்த கூப்பிடுறேன்டா, கூப்பிடவா? வாங்க சாமி. ஆ வந்துட்டாரு.
நீ அண்ணன் நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவலை பாருங்க.
போயிட்டு வரவாம்மா? ஆயா போயிட்டு வரவா?
போயிட்டு வானே. வருக வருகவே வாணி கலைவாணி மகன் நாரதரே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை பெருமை கொள்ளவே கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையின் பெருமை கொள்ளவே கற்றறிந்தேன் காவியத்தில் உம்மை காண பாகியமதை நான் அடைந்தேன் மேன்மை காணவே.
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே.
வாணி கலைவாணி மகன் நாரதரே, மகன் நாரதரே, மகன் நாரதரே. எங்கள் அனைவருக்கும் நல்லாசை தர வேண்டும் சுவாமி.
வந்தவர்களை வரவேற்பதும் வந்தவர்களை வாழ வைப்பதும் தமிழருடைய மாண்பு. அந்த மாண்பு கேட்டபடி நல்ல ஒரு வரவேற்பு வரவேற்று உங்களை வாழ்த்துவது என் கடமை. இதோ என் வாழ்த்து உங்களுக்காக. வள்ளி நாயகம். கந்தனவன் பேரச் சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி, கண்டனவன் பேரச் சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி, வாழ்த்தமா வாழ்த்தமா நாரதனி வாழ்த்தமா, வாழ்த்தமா வாழ்த்தமா நாரதனி வாழ்த்தமா, மக்கள் மனம் போற்றும் நாரதனின் வாழ்த்து.
இந்த மக்கள் மனம் போற்றும் இந்த நாரதனின் வாழ்த்து.
கந்தனவன் பேரச் சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி, கந்தனவன் பேரச் சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி. மாயாரும் சோலையிலே மகிழிட்ட பழு மகிழே தேனாக பேசுகின்ற தென்னவன் திருமகளே,
தேனாக பேசுகின்ற தென்னவனின் திருமகளே.
கையில் கவல் எடுத்து காவலுக்கு வந்த பெண்ணே, நல்லவர்கள் வாழ்த்திடவும் நாடு உன்னை போற்றிடவும் என்று போல் என்று என்றும் மகனே பல்லாண்டு.
கந்தனவன் பேரை சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி
வாழ்த்தமா வாழ்த்தமா மக்கள் மனம் போற்றும் நாரதனின் வாழ்த்து.
நாரதனின் வாழ்த்தம்மா. மக்கள் மனம் போட்டும் இந்த நாரதனின் வாழ்த்து.
கந்தனவன் பேரச் சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி, கந்தனவன் பேரச் சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி. வாழ்க மகனே வாழ்க. சகல கலைஞானமும் பெற்று தாங்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவன. என்னுடைய மனவார உங்களை வாழ்த்தினாலும் கூட உங்களை பற்றிய விவரங்களை உங்கள் அண்ணன் வாயிலாக தோழியின் வாயிலாக நான் கேட்டிருந்தாலும் உங்கள் வாயிலாக உங்களை பற்றிய ஒரு சில விவரங்களை கேட்க வேண்டும் என்கின்ற ஆவல் ஒன்று வந்திருக்கிறேன். கேட்கலாமா வள்ளி நாயகம்?
கேளுங்கள் சுவாமி.
கதையின் மதிப்படி முதற்கட்ட விசாரணையாக பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே
வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோலே.
ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி
யாரே தான் உணர்ந்த சுவாமி.
நாடு மலை நாடு எந்த பூமி.
கேட்ட கதை பாடலுக்கு தகுந்த ஒரு பதில் பாட்டு. குரங்கன் என்று கூத்தாடி கோடத்தை கண்டு அரங்கம் நாயாடி கொண்டாடுகிறா. கரங்கள் நீட்டி பேசின கைவரை கண்டு சிரங்களாட்டி மெச்சினால் அது அறிவிலா செய்ய இருக்காங்க. இந்த உலகத்துல ஒருவர் கூறுவது தவறுன்னு தெரிஞ்சோம் அதை ஆமோதிக்கிறது தான் இந்த உலகத்திலே பெரிய ஒரு தவறாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இது ஒரு தர்க்க சபை. இந்த தர்க்க சபையில அளவுக்கு அதிகமா பேசினாலும் கூட அது குற்றம் தான், அளவுக்கு குறைவா பேசினாலும் அது தப்பு தான். ஆனா அப்படி இல்லாம கேட்ட கேள்வி உன்னை பற்றி ஒரு சில விவரம் கேட்க போறோமா அப்படின்னு கேட்டதுக்கு கேளுங்க சுவாமி அப்படின்னு நல்ல ஒரு அடக்கமான பேச்சு. உன்னுடைய அடக்கத்தை நான் மனசார வாழ்த்துறேன்.
நன்றி சுவாமி.
இந்த அடக்கத்தை இப்படியே விட்டுறாம இறுதி வரையில் இந்த அடக்கம் இருக்க வேண்டும். அப்படிதான் இந்த சபைக்கு ஒரு சிறப்பு இருக்குமா வள்ளி நாயகம்?
இந்த அடக்கம் கடைசி வரைக்கும் இருக்கணும்னா அது எதிரில் நின்று பேசுறவங்கள பொறுத்து இருக்கு.
எப்படி
இல்ல இந்த அடக்கம் கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணும்னா அது எதிரில் நின்று பேசுறவங்கள பொறுத்து இருக்கு.
ஏமா அடக்காத ஓஞ்சவர் ஏன் நீ அடக்கமா பேச திமிரா பேசுறது? அதுக்கு எதிர் நிக்கிற ஆளுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல எதிரில் நிக்கிறவங்க அமைதியா கேள்வி கேட்டா நம்ம அமைதியா பதில் சொல்லலாம்.
ம்,
அவங்க கொஞ்சம் வேற மாதிரி கேட்டாங்கன்னா அப்புறம் வேற மாதிரி தான் நம்ம பேசுற மாதிரி.
நீ சொல்றது ஒரு நியாயம் தான். இப்ப முன்னே சரியா போனாதான் பின்னே சரியாகும்.
ஆமா,
அது போன முன்னேற குருத்தால ஓட்டிட்டு போச்சுன்னா
போற பின்னாலே கோணச்சல் அடிச்சிருமா இல்லையா?
அப்ப தர்க்க சபையில் ஒருவர் எதிராளி என்ன விஷயத்தை தொடுக்கிறாரோ அத அதை பார்த்து நம்முடைய பதில் பேச்சு இருக்கும்.
அதை பத்தி அதை மட்டும் அதை நீ தீர்மானிச்சுதான் நம்ம பேச முடியும். ஆமா, சரி
எனக்கு அதுல மாட்டுக்கிறது இல்ல. ஆனா நீ என்ன சொல்ற, அடக்கமா பேசுறேன்னா என்ன சொல்லணும்? கண்டிப்பா சாமி, கண்டிப்பா இந்த அடக்கத்தோட இருப்பேன் இருப்பேன், நீங்க அதை பத்தி சந்தேகப்பட வேணாம் அப்படின்னு ஒரு மனது சந்தோஷப்படுற அளவுக்கு நீ பேசாம எதிர நிக்கிற ஆளை பொறுத்துனா சரி நான் தான் நிக்கிறேன், சரி நான் அமைதியா கேட்டு நீ அடக்கமா பேசி விட்ட பஞ்சாயத்துல ஒரு வேளை கொஞ்சம் அடாவடியா கேட்டா அது அதிரடிய வருமா?
சரி சரி. அப்புறம் இங்க இருந்து அதிரடியா வரும்.
அதிரடின்ற வார்த்தைக்கு முதல்ல என்ன அர்த்தம் தெரியுமா முதல்ல உனக்கு?
ஏன் என்ன அர்த்தம் அதிரடிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்?
வள்ளி நாயகம் நெல்ல கொட்டணும் அள்ளிடலாம், சொல்ல கொட்டணும் அள்ள முடியாது. பேசும்போது யோசிச்சு நம்ம சொல்ற வார்த்தை என்ன அர்த்தத்தை குறிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
ஏன் என்ன அர்த்தத்துல இப்ப நான் சொன்னேன்?
அதிரடி பண்ற என்ன அர்த்தம் தெரியுமா முதல்ல உனக்கு?
என்ன அர்த்தம் சொல்லுங்களேன், நாங்க வேணா தெரிஞ்சு.
இந்த தர்க்க சபையில ஒருத்தர் கேள்வி கேட்டு அதுக்கு எதிராளிய பதில் சொல்ல விடாம பதில் சொல்ல தெரியாத அளவுக்கு வினயமா கேட்டு அவரை திக்குமுக்காட செஞ்சு நல்லா கொலைய வச்சு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு அவமானப்படுத்துற செயலுக்கு பேர் தான் இந்த தர்க்க சபையில அதிரடி பேச்சுன்னு பேரு.
ம் ம் ஓஹோ
இப்போ நீ என்கிட்ட நீ அதிரடி பண்ணு சொல்றாயின்னா, இப்ப என்னை நல்லா கொலைய வச்சு என்னை திக்கு முக்கார வச்சு என்னை அப்படியே ஐயோ அம்மா அப்படி கேட்டு பிடிச்சே அப்படின்னு இல்ல அப்படி நீ எதுவும் எதிர்பார்க்கறியா?
ம்
ஹலோ நல்லா இருந்துச்சுப்பா, இன்னர் மட்டும் அவுட்டு போயிடுச்சுப்பா, நான் என்ட்ரன்ஸ் வரும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் அதை மட்டும் பாருங்களேன்.
ரெண்டு மைக்கும் பாருங்க. இனிமேல் தர்க்கத்துக்கு இந்த நாளை அமர்த்தி போட்டிருக்கேன். இந்த நாலு தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு மட்டும் எனக்கு இந்த கெயின் மட்டும் ஏத்திங்கப்பா, நல்லா இருந்துச்சு.
இல்ல இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதிரடி பேச்சுனா எதிர நிக்கிறவங்கள கேள்வி கேட்டு நிப்பாட்டுறது, அதுதான் அதிரடியான பேச்சு.
ஒண்ணு சாமி நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு இந்த வார்த்தையை திரும்ப வாங்கிக்க, உன்னை விட்டுறேன்.
கேட்கக்கூடிய கேள்விக்கு இருங்க இருங்க இருங்க. அப்படியெல்லாம் பார்த்தா ஏன் உங்களை கேள்வி கேட்டு நிப்பாட்ட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஏன் முடியும்னு நினைக்கிறியா?
முடியுங்கிற தன்னம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்தா தான் அந்த இடத்துக்கே வர முடியும்.
நீ தொண்ணூறு வயசு கிழவியானாலும் உன் வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவம் நடக்க போறது இல்ல, ஞாபகம் வச்சுக்க.
என்ன சரிங்களா? நீங்க அப்படி கனவு கண்டிட்டு இருந்தா நீங்க பட்டுன்னு முடிச்சுக்கிறீங்க.
ஏன் அவ்வளவு தைரியமா உனக்கு?
என்ன சரிங்களா?
அவ்வளவு தெரியுமா?
ஏன் தெரியாம வந்து நிக்க போறோம் நாங்க?
என்ன தெரியுமா போல திமிரு கொண்டாடுற?
ஏங்க உங்களால ஒரு விஷயம் கேட்டு நிப்பாட்ட முடியுமா?
இங்க பாரு, முதல்ல நீ என்ன வேஷம் போட்டு நிக்கிற முதல்ல தெரிஞ்சுக்கோ.
என்னால ஒரு விஷயம் கேட்டு நிப்பாட்ட முடியாதா?
முதல்ல வள்ளி வேஷம் போட்டு நிக்கிற ஒரு நாரத மகரிஷி அதிரடி பண்ணி விடுவேன், அவமானப்படுத்தி விடுவேன்.
என்னது? ஆமா,
என்ன பேசுது?
ஏன் உங்களை அவமானப்படுத்த முடியாதா? உங்களை கேள்வி கேட்டு நிப்பாட்ட முடியாதா?
அப்படி அப்படி அவமானப்படுத்துற அளவுக்கு என்ன தெரியும்னு கேக்குறேன்.
அசிங்கப்படுத்த முடியாதா? ஏன் நீங்க அப்படி என்ன என்ன பேச போறீங்க?
என்ன தெரியும் படிச்சுட்டு? நான் கற்ற கல்வியின் மீது எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு.
அப்படி என்ன?
உனக்கு இருக்கா?
எனக்கு தன்னம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கிறனாலதான் நான் சொல்றேன்.
தன்னம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கலாம், ஆனா அது தகுந்த அறிவு வேணும், பேசுற விவரம் தெரியணும்.
அறிவு வேணும்னா என்ன பண்ணணும்? அறிவு வேணும்னா என்ன பண்ணணும்? பேசி பார்க்கணும்.
சவணால் பேசுற
பேசி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் விவரம் தரேன்னா நீங்க பேசலாம், நியாயமான விஷயம்.
அப்ப இங்க வா, இங்க பேசுறது அப்பா காட்டுது. முதல்ல நீ அடக்கமா இருக்க மாதிரி பேசுற. உண்மையில நீ அடக்கமான ஆள் இல்ல, அடக்கமா இருக்க நடிச்சிருக்க. இப்ப உன் சுயரூபம் வெளியே வந்துருச்சு. ஆனா அப்படி என்ன விவரம் கேட்பீங்க? கேக்குறீங்களா?
இல்ல அதே மாதிரிதான் நீங்களும் முதல்ல ஆரம்பத்துல அமைதியா கேட்கற மாதிரி கேட்டீங்க.
என்ன
உங்க அமைதி அப்படிங்கறதெல்லாம் உங்களோட உண்மையான குணம் கிடையாது. உங்க உண்மையான குணம் வெளிப்பட்டுருச்சா?
அப்படியா? சரி, வழிபட்டு வச்சுக்கோ. அப்படியே ஒரு போட்டி வந்துருச்சு, என்னால வரம் கேட்க முடியும், உன்னா பதில் சொல்ல முடியுமா?
சரி, சொல்ல முடியுமா?
ஆனா அதுக்காக நான் மட்டும் கேட்பேன், எந்த இடத்தையும் பதில் சொல்ல மாட்டேன்.
ஆ சரி,
ஒருவேளை உனக்கு திறமை இருந்தா உனக்கு கேட்கணும்னு ஆசை தாராளமா கேளு. நீ ஆயிரம் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லு, நான் தயாரா இருக்கேன்.
பரவாயில்ல. இந்த விஷயம் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன
ஏன்னா ஒரு சில பேர் நான் மட்டும் தான் கேட்பேன், நீ எப்படி என்னை திருப்பி கேட்கலாம்னு கேட்பாங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாம நீ கேள்வி கேளு, நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு திருப்பி கேளுன்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
அப்படியா?
இந்த விஷயம் உங்கள்ட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்பா ஆடு நான் எதிர் ஓனாய் வருத்தப்படுவேனா?
அப்படி என்ன விஷயம் நீங்க பேச போறீங்க? கேளுங்க. ஆடு நனையுதுன்னு ஓனாயம் உட்காந்து அழுக முடியும், வேற அழுதா?
உன் பேரை காப்பாத்தி எனக்கு தெரியும், உன் பேரை காப்பாத்த உன்னால முடியுமா?
காப்பாத்திக்கிறன்ற திறமை இருக்கிறனால தான் வர முடியும்.
யாருக்கு காவலுக்கு வந்திருக்க?
முருகனுக்காக காடு வந்து.
முருகனுக்காக காவலுக்கு வந்திருக்க.
ஆமா,
முருகனை என்ன கடவுள்னு சொல்றோம்?
முருகனையா தமிழ் கடவுள்னு சொல்லுவோம்.
ஏன் விநாயகர் சொல்லலாம்ல, ஏன் சிவனை சொல்லலாம்ல, ஏன் முருகனை மட்டும் ஏன் தமிழ் கடவுள் சொல்ற?
ஆமா, முருகனை மட்டும் ஏன் தமிழ் கடவுள்னு சொல்றோம்னா இந்த தமிழ்.
இப்ப தமிழ் உதாட்டி அவை போய் எப்ப எனக்கு இளமை வேணாப்பா, எனக்கு முதுமை கொடு அப்படின்னு யார்கிட்ட கேட்டு வாங்கினா?
ஆமா, விநாயகர் பெருமான் போய் கேட்டு வாங்கினாங்க.
விநாயகர் தமிழ் சம்பந்தம் இருக்குல்ல, செந்தமிழ் மொழியில் பாடப்பட்டது தேவாரமும் திருவாசகமும் யாருக்காக?
ஆமா,
சிவனுக்காக.
சிவனுக்காக சொல்லல.
சிவனை சொல்லியிருக்கலாம்ல, சிவனை சொல்லல, விநாயகரை சொல்லல, ஏன் முருகனை மட்டும் தமிழ் கடவுள் சொல்லணும்?
ஏன்னா ஒரு மொழிக்காக முருகப்பெருமானை இறங்கி கீழே வந்தார். அகத்தியர் இயற்றிய நூலை யாருப்பா முதல்ல நான் தமிழ் நூலை எதை எப்படி அரங்கேற்றம் பண்றது அப்படின்னு கேட்கும் போது அகத்தியம்ன்ற நூலை அரங்கேற்றம் பண்ணுங்கப்பா அப்படின்னு முருகப்பெருமானை பூலோகத்துக்கு இறங்கி வந்து சொன்னாராம்.
பூலோகத்துக்கு முருகன் இறங்கி வந்து சரி, எங்கே எந்த சபைக்காக?
அது மதுரையிலேயே மூன்று சங்கம் வைத்து அமைத்த பெருமை மதுரைக்கு இருக்கு இல்லையா?
மூன்று தமிழ் சங்கத்தில முதல் சங்கத்திலே முதல் நூலாக எதை கொடுப்பது கேள்வி எழுந்த பொழுது
மதுரை முதல் சங்கத்திலே வந்து சொல்ல அகத்தியம்ன்ற நூலை கொடுங்கப்பா, அகத்தியர் எழுதிய நூலை அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக தமிழுக்காக ஒரு மொழிக்காக இறங்கி வந்த கடவுள் அவரு. அதனால தமிழ் கடவுள் அவரை ஏத்துக்கிட்டாங்க.
அப்படியா? அப்ப ஒரு மொழிக்காக ஒரு கடவுளை வந்தார் என்ற காரணத்திற்காக அவர் தமிழ் கடவுள்னு சொல்ற ஏத்துக்கிற விஷயம்.
ஆமா சரி.
இப்ப முருகப்பெருமானுக்கா நீங்க காவலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா, முருகனுடைய அப்பா வந்து சிவபெருமான்.
முருகன் அப்பா யாரு? ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன் சிவபெருமான் தானே பரம்பொருள் சொல்றோமா?
ஆமா ஆமா ஆமா,
சிவனை வணங்கக்கூடியவர்களே நாம யாருன்னு சொல்றோம்?
அடியார்கள்னு சொல்லுவான்.
எல்லா அடியார் தான்.
ஆமா
முருகனை கொண்டு அடியார் தான், பெருமாளை கொண்டு அடியார் தான், அடியார் பக்தர்.
ஆமா ஆமா,
நான் கேட்டது சிவனை வணங்குறவர்களை யாருன்னு சொல்லுவோம்?
சிவனை மட்டும் அவங்கள வந்து நாயன்மார்கள்னு சொல்லுவான்.
சைவர்கள் சொல்லுவோம்.
ஆமா,
இவர் வணங்கக்கூடிய வைணவர்கள் என்றோ சிவனை வணங்கக்கூடிய.
சிவனை வணங்குறோம் சைவர்கள் என்று சொல்லுவான்.
சரி, இப்ப நாயன்மார் சொன்னீங்க, யார் நாயன்மார்களா?
ஆமா,
யாரு? சைவர்களுக்கு நாயன்மார்களுக்கு என்ன வித்தியாசம்?
எல்லாமே ஒண்ணுதானே. நாயன்மார்கள்னா அறுபத்தி மூணு பேர் சிவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்து சிவனோடு போய் ஐக்கியமானவங்க.
ஆஹ் இதுதான் முக்கியம். மத்த எல்லாருமே சிவனுடைய அடியார்களாக வாழ்ந்தவர்கள். ஆனா அடியாருக்கெல்லாம் அடியாராக வணங்கினா அது இன்னும் பெருமை தானே.
ஆமா,
அதுக்காகத்தான் சிறப்பு கிடையாது. அறுபத்தி ஒண்ணு நாயன்மார்களுக்குமே. எத்தனை நாயன்மார்கள் சொன்ன?
அறுபத்தி மூணு பேர், அறுபது ஆண்கள் மூன்று பெண்கள்.
எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள்? அறுபது ஆண்கள் விட்டு மூன்று பெண்கள் தெரியுமா?
தெரியுமே,
ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பெண்ணின் பெருமையை தெரியலன்னா அது மிகப்பெரிய அவமானம் தெரியுமா?
தெரியலதான். ஆமா தெரியுமே.
மூணு பேரு யாராரு?
அதான் காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்கரசியார் என்று சொல்லக்கூடிய மூன்று பெண்கள்.
இந்த மூன்று பெண்கள் பேரு சொல்றது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஏன் இடம் பெற்றாங்கன்னு தெரியும்ல?
அறுபத்தி மூணு பேருமே ஒவ்வொரு காரணத்துக்காக தான் இடம் பெற்றாங்க. அது மாதிரி இந்த மூணு பெண்களும் அப்படி இடம் பெற்றிருப்பாங்களா இல்லையா?
இந்த மூன்று பெண்கள் முதல் பெண் யாரு?
அதான் காரைக்கால் அம்மையார்.
காரைக்கால் அம்மையார்.
ஆமா, காரைக்கால் அம்மையார் புனிதவதி.
பேரு பேரு கேட்டேன். காரைக்காலிலே பிறந்ததால் காரைக்கால் அம்மையார். பேர் என்ன சொன்ன?
புனிதவதி
சரி, புனிதவதி என்ற காரைக்கால் அம்மையார் ஏன் இடம் பெற்றாங்க?
ஏன் இடம் பெற்றாங்கன்னா பாருங்க, பேர்ல இருக்கு காரைக்கால் அம்மையார். காரைக்காலிலே பிறந்த புனிதவதி சிவன் மீது மிக மிக ரொம்ப கடினமான பக்தி அந்த அம்மாவுக்கு. அப்ப கைலாயத்துக்கு போகும்போது காலால நடக்கும் பொழுது சிவலிங்கமாகப்பட்டு தோண்டியது. அப்ப தலையால நடந்து போன காரணத்தினால இறைவனே அதிர்ந்து எழுந்து அம்மையே வருகன்னு கூப்பிட்டார்.
என்ன கூப்பிட்டாரு?
அம்மையே வருகன்னு கூப்பிட்டார்.
நான் முன்னாடி சொன்னவர் ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன்.
ஆமா, ஆனா தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லைன்னா.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் சிவனுக்கு இல்ல, ஆனா சிவபெருமானே அம்மான்னு கூப்பிட்டாருனா
ஆமா, அது காரைக்காலில பிறந்த புனிதவதி என்ற அம்மாவுக்கு தான் இருக்கா.
சிறப்பு. ரெண்டாவது யாரு சொன்ன?
அதான் இசைஞானியார்.
இசைஞானியார்.
ஆமா, அந்த அம்மா ஏன் இடம் பெற்றாங்கன்னா அதே அறுபத்தி மூணு பேர்ல இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயன்மாருடைய அம்மா அவரை பெற்ற காரணத்தினால அந்த அம்மா அறுபத்தி மூணு பேர்ல இடம் பெற்றாங்க.
ஏன் அந்த அம்மா இடம் பெற்றாங்க?
அடுத்து ம்
அடுத்த முதல்ல இதை முடி எப்படின்னா அடுத்து தவிக்கிட்டு போற குரங்கு குட்டி மாதிரி.
இருங்க, இப்பதான் நீங்க இசைஞானியார்.
இந்த குரங்கு மாதிரி ஒவ்வொரு மரமா தாவி போறது பிடிக்காது. இப்ப நீ காரைக்கால் மரம் பத்தி விஷயம் சொன்ன, நான் மறுத்தனா?
ஆமா, இல்ல மறுக்கல.
ஏத்துக்கிட்டல, அது நியாயமான பதில்.
ஆமா,
ரெண்டாவது சொன்னியே,
ரெண்டாவது இசைஞானியாருங்க.
ஏன் இடம் பெற்றாங்கன்னா
சொல்லிட்டேனே, அறுபத்தி மூணு பேர்ல சுந்தரமூர்த்தி நாயன்மார் இருக்காருல்ல, அவங்கள பெற்றெடுத்தவங்க.
சும்மா சொல்லு.
அதனால அறுபத்தி மூணு பேர்ல அந்த அம்மா இடம் பெற்றாங்க.
இந்த லட்சணம் இதை வச்சுக்கிட்டு நான் அப்படியே நான் அதிரடி பண்ணி விடுவேன். சொன்னீங்க வெக்கமா இல்ல?
ஏன் ஏன் அப்ப வந்து இசைஞானியர் வந்து சுந்தரமூர்த்தியோட அம்மா கிடையாதா?
இது ஒரு விளக்கம்னு இவ்வளவு பெரிய மேடையில நீ மைக்க போட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. சுந்தரமூர்த்தி அம்மாதான்.
அம்மா என்ன கேட்டீங்க?
நான் என்ன கேட்டேன் உன்னைய, இசைஞானியார் எதற்காக இடம் பெற்றார்னு. சுந்தரமூர்த்தியை பெற்றதுனால இடம் பெற்றா? திருஞான சம்பந்தர் பெற்றாங்களா ஒரு அம்மா ஞானவதி இடம் பெற்றாங்களா?
அம்மா இல்ல
இல்ல திருநீ திருநாவுக்கரச பெருமானை பெற்றாரே மாதினியார் இடம் பெற்றாங்களா?
இல்ல இல்ல
இல்ல இல்ல. மாணிக்கவாசகரை பெற்ற அம்மா இடம் பெற்றாங்களா?
இல்ல,
ஏமா சிறப்பான ஒருவரை பெற்றதுனால ஒருத்தர் இடம் பெற முடியுமா? ஏன் அந்த மகன் தனி தகுதி இல்லையா?
முடியாது. இருந்துச்சு, இருக்கு.
தனி பெருமை இல்லையா? அது என்ன?
அத.